அனைவருக்கும் வணக்கம்ங்க. பன்னிரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க காங்கேயம் காரி மாடுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா எட்டரை மாதம் சினைங்க. காலை மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. மாடு காங்கேயங்காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. காங்கேயங்கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்கு சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நல்ல குவாலிட்டியில் காரி மாடு எதிர்பா எதிர்பார்க்குறீங்க, நல்ல கொம்பு தலையில், நல்ல முகக்கூரில், நல்ல ஜெட் பிளாக்கில் காங்கேயத்தில் காரி மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. மூணாவது ஈத்துங்க, எட்டரை மாத செனை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கறக்கலாமுங்க. நல்ல குணம்ங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்க எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து பார்த்து நீங்கள் வாங்கலாமுங்க. இல்லை நீங்கள் வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணுறீங்கனாலும் பெண்கள் பிடிக்கிற மாதிரி வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கண்டிப்பாக வீடியோ எடுத்துகிட்டு தான் நம்ம எல்லா மாடுகளையுமே அனுப்புகிறோமுங்க. தாலி தண்ணி குடிக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஏற்றுறதுக்கு முன்னாடி அந்த மாடு தாலி குடிக்கிற வீடியோவையும் நாங்கள் எடுத்து அனுப்பிட்டு தான் உங்களுக்கு ஏற்றுவோங்க. ஏன்னா ஒவ்வொரு பதிவும் ஒவ்வொரு மாடும் நம்ம வீட்டுக்கு வரும்போது கயிறுகள் மாற்றப்பட்டு குடல் புழு நீக்கம் செய்யப்பட்டு எல்லாமே செக் பண்ணி தான் நம்ம அனுப்புகிறோம். அதுவும் அட்வான்ஸ் மட்டும்தான் வாங்குகிறோம், முழு தொகை வாங்குறது இல்லைங்க. நீங்கள் வாங்குகிற மாடு உங்கள் வீட்டுக்கு பாதுகாப்பாக வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் தான் நம்ம வாங்கிக்கிறோமுங்க. செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். காங்கைங்கன்று போடும், நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். பெண்கள் பிடிக்கிற வீடியோ, தாலி தண்ணி குடிக்கிற வீடியோ எல்லாமே நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் தெளிவாக அனுப்புவோங்க. அடுத்தது இரண்டாவது விற்பனை பதிவில் நம்ம பார்க்குறதுங்க நல்ல ஒரு பியூர் ப்ரீடில் இருக்கிற ஒரு கிர் கன்று, கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா பதினாலு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல பெருங்காதுகளில் நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் தெளிவான கிர் கிடாரி கன்றுங்க. இது வந்து வட இந்தியாவிலேருந்து தாய் மாடோடவே வந்தது தானுங்க. அதனால தான் நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் நல்ல காதுகள் அமைப்பில் தெளிவாக விழுந்திருக்குதுங்க. கிர்ரை விரும்பி வாங்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல ப்ரீடு குவாலிட்டி கண்ணை எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை முப்பதாயிரம் ரூபாய்ங்க. இது நம்மளுடைய நண்பர் அவங்களுடைய கண்ணுங்க. நல்ல விலை கொடுத்து வாங்கப்பட்ட மாடு கண்ணுங்க. அதனால் வந்து இதை அவங்க விற்பனை விலையாக முப்பதாயிரம் ரூபா எதிர்பார்க்குறாங்க. அந்த விலையை தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். வயசு பதினாலு மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல காம்பமைப்பில் ப்ரீடு குவாலிட்டியில் கிர் கிடாரி கன்று. விலை முப்பதாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ரெண்டு பல்லுங்க, முதல் ஈத்துங்க, மூணு டு நாலு மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்ட ஒரு ஜெட் பிளாக் காராம்பசு கிடாரிங்க. பல் போடலிங்க, பல்ல பால் பல்ல ரெண்டு பல்லு விழுந்து முளைச்சிருக்குதுங்க. இன்னும் பல்லு கூட முழுமையாக மேலே வரலைங்க. இப்போ தான் ஒரு அரை கடை முளைச்சிருக்குது. நல்ல பெருவெட்டான கிடாரி, நல்ல ஜெட் பிளாக்குங்க, மறை வெள்ளை புள்ளி இல்லாத காராம்பசு. செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். காங்கைங்கன்று போடும், கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வரும். ரெண்டே பல்ல இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. காராம்பசு வால் பாருங்கள், நிலம் தொடுற மாதிரி இருக்குங்க. நிறம் பாருங்கள், ரொம்ப ஜெட் பிளாக்கில் மறை வெள்ளை புள்ளி இல்லாத பியூர் காராம்பசு கிடாரிங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். செனைக்கு உத்தரவாதம்ங்க. நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ரெண்டு பல்ல இருக்கிற வரைக்கும் உத்தரவாதம் உண்டு. அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும், முழு தொகை கட்டணங்கிறது இல்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாம். இதனுடைய விற்பனை விலை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. காராம்பசு இன்றைக்கி வந்து செனையோட மாடுகளினோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குதுங்க. அப்படியே இருந்தாலும் ஜெட் பிளாக்கில் இளம் மாடாக நல்ல திமிழ் அமைப்பில் நல்ல பெருவெட்டில் நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி எதிர்பார்த்தீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். விலை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காங்கிரேஜ் கிடாரி கன்றுங்க. என்னுடைய தாய்மாடு வந்து காங்கிரேஜ் மாடுங்க. கிடாரிக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாலு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. லோ பட்ஜெட்டில் காங்கிரேஜ் கிடாரி வாங்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல தெளிவான கிடாரியாக சுழி சுத்தமாக யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. மூக்கு குத்தி கொடுக்கறதுனாலும் மூக்கு குத்தி கொடுக்கலாமுங்க. வயசு பதினாலு மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எட்டு பால் பல்லில் இருக்குது. தாய் மாடு காங்கிரேஜ் மாடு தானுங்க. தாய் மாடை பார்த்து தான் இந்த கிடாரி தேர்வு செஞ்சு நம்ம வாங்கிட்டு வந்தோமுங்க. முதுகில் ஒரே ஒரு சுழி தான், ஸ்தானத்தை விட்டு கொஞ்சம் பின்னாடி தள்ளி இருக்குதுங்க. மற்ற எல்லா சுழிகளும் ஸ்தானத்தில் இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. காங்கிரேஜ் கிடாரி லோ பட்ஜெட்டில் ஒரு பதினாலு மாதத்த க கிடாரி வேணும், பல் போடாது, தெளிவான கிடாரியை வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான செவலை கிடாரி கன்றுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல ரெட்டநாடி உடம்பு, நல்ல திமிழ் அமைப்பு, தெளிவான ஒரு கிடாரிங்க. இதனுடைய தாய் வந்து பார்த்திங்கன்னா புங்கனூர் குட்டை மாடுங்க. அதுக்கு காங்கேயம் ஊசி போட்டிருக்காங்க. சில நேரங்களில் காங்கேய மாட்டுக்கு புங்கனூர் ஊசி போடுவாங்க. இங்கே வந்து அங்கே ஊசி இல்லாததுனால காங்கேய ஊசி போட்டிருக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மூஞ்சி வந்து புங்கனூர் டைப்பில் இருக்குங்க. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா காங்கை மாதிரி இருக்கும். ஆனால் நல்ல சாட்டை வராட்ட கிடாரிங்க. பன்னெண்டு மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல பெருவெட்டு, அதாவது உடம்பு அகலத்தில் நல்ல மாடாக வந்து சேருங்க. உயரம் மட்டும் அதிகமாக வராது. ஒரு அதிகபட்சம் ஒரு நாலு அடி உயரம் வரைக்கும் வரலாமுங்க. இப்போதைக்கு மா கிடாரி வந்து ஒரு மூணு அடி உயரத்தில் இருக்குது. இன்னொரு ஒரு அடி சேர்ந்து வரலாமுங்க. பன்னெண்டு மாதம் வயசாகுது. தாய் மாடு புங்கனூர் மாடு, அதுக்கு காங்கேயம் சென்னையூசி போட்டு பிறந்த ஒரு செவலை கிடாரி கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. சந்தை மதிப்பாகவே இந்த விலைக்கு விற்குங்க. அந்தளவுக்கு வெயிட்டு கணத்தில் இருக்குது. யாரோ ஒருத்தர் தேவைக்கு நாட்டு மாட்டு கன்று வளர்க்கணும், செவலை கன்று வளர்க்கணும், அதுவும் புங்கனூர் காங்கேயம் கிராஸில் நல்ல அழகு லட்சணத்தில் தெளிவான கிடாரியாக நல்ல வெயிட்டு கணத்தில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க மயிலை மாடுங்க. எட்டரை மாதம் சினைங்க. மயிலை காலைக்கு இனச்சரிக்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு ரெண்டரை ரெண்டரை அஞ்சு லிட்டர் பால் பீச்சிக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. ஈத்து மூணாம் ஈத்து, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் ரெண்டரை சாயங்காலம் ரெண்டரை கறக்கும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு காங்கை மாடு, எட்டரை மாத செனை, சந்தை மதிப்பாக என்ன விலைக்கு விற்குமோ அதே விலையில் ஒரு செனை மாட்டை கொடுக்குறோம். உத்தரவாதம் கொடுக்குறோம். கன்று போட்டால் பாலுக்கு நிற்கிங்க. கா நாலு காம்பில் பால் வரும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. உத்தரவாதத்தோடு கொடுக்குறோம். அட்வான்ஸ் மட்டும் வாங்கிட்டு ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பி கொடுக்குறோம். உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாம். தெளிவான மூணாவது ஈத்து மயில மாடுங்க. கறவை ரெண்டரை ரெண்டரை அஞ்சு லிட்டர் பால் சொல்லியிருக்கிறாங்க. பெண்கள் பராமரிப்பில் பெண்கள் பிடிச்சி வளர்த்துன மாடுங்க. நல்ல குணமான மாடு. விலை முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க ரெட் சிந்தி மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா பத்து நாள் ஆன மயில கன்று, கிடாரி கன்றுங்க. கறவைக்கு ரொம்ப நல்ல ஒழுக்கமான மாடுங்க. மாடு ரெட் சிந்தி மாடுங்க, மூணா நீத்துங்க. கன்று வந்து பத்து நாள் ஆன கிடாரி கன்றுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ரெட் சிந்தியாகவும் வரலாம், இல்லை ஒரு காங்கையன் டைப்லேயும் வரலாமுங்க. நல்ல தெளிவான ஒரு நாட்டு கன்று, கிடாரி கன்று, நல்ல உடல் அமைப்போடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு மாட்டினுடைய உரிமையாளர் வந்து நாலு மூணு ஏழு லிட்டர் பால் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தம். இன்றைக்கி தான் வந்துச்சுங்க. வந்தோடனே நம்ம வந்து காலையில் நேரம் வீடியோக்கு டைம் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக உடனே எடுக்கிறதுனால நான் தண்ணி காட்டலிங்க. பெரும்பாலும் புது மாடுகள் நம்ம இடத்துக்கு வருது அப்படின்னா நம்ம வந்து வைக்கோல் கொடுப்போமுங்க, வர சோளத்தட்டு கொடுப்போம். கொஞ்ச நேரம் கழித்து ஒரு பத்து டு பன்னிரெண்டு லிட்டர் தண்ணி தண்ணியில் ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை ஐம்பது கிராம் கல் போட்டு நல்லா அந்த குண்டாவை நல்லா தெளிவாக கழுவி தனியாக வைப்போங்க. அது சில மாடுகள் குடிக்கும், சில மாடுகள் நாட்டு சர்க்கரை தண்ணி குடிக்கலனா கூட கொஞ்சமாக உம்மித்தவிடை வந்து மேலே தூவி விடுவோங்க. ஒரு நாள் மட்டும் இயல்பாக இதை பண்ணுவோம். மறுநாள் வந்து நம்ம வாங்கின மாடு நம்ம இடத்துல தீவனம் தண்ணி சரியாக குடிக்கலனா கூட மறுநாள் காலையில் நம்ம வந்து இயல்பாக தவிடு வைப்போம். அப்படி தண்ணி குடிக்கல அப்படின்னா மூக்கு வேர்க்குதான்னு பார்ப்போங்க. காது மடல்களை தொட்டு பார்ப்போம். ரொம்ப விறுவிறுன்னு இருந்தாலோ ரொம்ப சூடாக இருந்தாலோ அது காய்ச்சலுக்கான அறிகுறி. உடனே நம்ம கையில் வந்து எப்போவுமே வந்து மெலோனெக்ஸ் ப்ளஸ் மாத்திரை வச்சுருப்போங்க. ரெண்டு மாத்திரை மெலோனெக்ஸ் ப்ளஸ்லேயும் ப்ரோவிசாக் அப்படிங்கிறது லைவ் ஈஸ்ட் கல்ச்சர், அதாவது செரிமானத்தை தூண்டக்கூடிய மாத்திரை ப்ரோவிசாக்குங்க. அது வந்து ரெண்டு மாத்திரையும் காலையில் கொடுப்போங்க. தேவைப்பட்டதுன்னா லிவர் டானிக் வந்து ப்ரூட்டோன் லிவர் டானிக் எழுபது எம்எல் கொடுப்போங்க. எந்த மாடுமே இடம் மாறிச்சுன்னா உடனே போய் தண்ணி குடிச்சு உடனே பால் வந்து நம்ம சொல்கிற பால் கறந்து அந்த மாதிரி இருந்துடாதுங்க. நம்ம வாங்கிட்டு வர்ற மாடும் ஒரு விவசாயத்தை நாங்கள் வாங்கிட்டு வந்தாலும் மாடுகளுக்கு ஏற்றவாறு நிறையா சிரமங்கள் எங்களுக்கும் இருக்குதுங்க. அதை வந்து என்ன பண்ணுறோங்கிறத நம்ம வீடியோன் வாயிலாக மாடு வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு புரிதலுக்காக நாம் இதை சொல்கிறோங்க. முதல் நாள் பசுந்தீவனத்தை தவிர்த்துக்கிட்டோம்னா கழிச்சல் ஏற்படாதுங்க. அடுத்த நாள் காலையில் ஒரு நாள் தண்ணி எடுக்காமல் இருக்கிறது இயல்பு. மறுநாளும் அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் உடனடியாக அதற்கான மருத்துவத்தை பண்ணணும். கறவை மாடுகளுக்கு இடமாறுதல் ஏற்பட்டதுன்னா அந்த மாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா சுகர் லெவல் கூட குறையுங்க. அதாவது இந்த மாதிரியான பிரச்சனைகள் சமீபமாக ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளாக தான் இந்த குளுக்கோஸ் லெவல் குறையிறதெல்லாம் இருக்குதுங்க. கால்சியம் குறையும்னு சொல்லுவாங்க, சுகர் லெவல் குறையிற மாடுகளும் இருக்குதுங்க. அந்த மாதிரி இருக்கிற மாடுகளுக்கு நாட்டு சக்கரை வைக்கிறது வந்து ரொம்ப நல்லதுங்க. அதையும் தாண்டி சுகர் லெவல் கம்மியாக இருக்குது அப்படின்னா அதனுடைய அறிகுறி வந்து மாடு வந்து வாயில் உமிழ்நீர் வந்து ஒழுகும், கிடுக்கா முடுக்கான்னு நடக்கிற மாதிரி இருக்கும், சோர்ந்த மாதிரியே நின்றுக்கிட்டே இருக்குங்க. இது காய்ச்சல் இல்லாமல் இந்த மாதிரியான சுகர் லெவல் குறைஞ்ச மாதிரியும் அர்த்தம்ங்க. அதுக்கு நம்ம கிளிசரின் அப்படிங்கிற ஜெல்லுங்க, உமிழ்நீர் மாதிரி இருக்கும். நானூறு கிராம் வாங்கிட்டு வந்து புறப்போகாமல் வாய் வழியாக உமிழ்நீர் வந்து கொடுப்போமுங்க. அதை கொடுக்கும் பட்சத்தில் அந்த மாடுகள் வந்து உடனே டக்குன்னு ரெடி ஆகிக்குங்க. இந்த மாதிரி இயல்பாக அடிப்படை விஷயங்களை கரெக்டாக செஞ்சாலே போதுமானது. மாடுகளை தெளிவாக கொண்டு வந்துடலாம். இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் மூணாவது ஈத்து ரெட் சிந்தி மாடு, பத்து நாள் ஆன கிடாரி கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். பாலோட அளவீடு காலையில் நாலு, சாயங்காலம் மூணு, ஏழு லிட்டர் பால் தெளிவாக கறக்குங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, ரெட் சிந்தி மாடு கிடாரி கண்ணோட வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. கறந்துட்டு விற்றிங்கன்னா கூட கிடாரி கன்று வந்து குறைஞ்சபட்சம் பன்னெண்டு ரூபா, அதிகபட்சம் ஒரு பதினேழு ரூபாய்க்கு விற்கலாமுங்க. மாடு சந்தை மதிப்பாக எந்த இடத்துலையும் இருபத்தி ஏழு ரூபாயிலேருந்து முப்பது ரூபாய்க்கு விற்கலாம். நஷ்டங்கிறது வராதுங்க. வாங்கி வளர்க்குறவங்களுக்கு பாலையும் பூர்த்தி பண்ணும். கண்ணும் கிடாரி கன்று, மாடு இளம் மாடு, மூணா நீத்து மாடு விலையிலையும் இருக்குதுங்க. நேரில் வந்து கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணுறீங்க, நேரில் வந்து கறந்து பார்க்குறீங்க, பாலுக்கு நிற்கலினாலும் உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாம். பாலோட அளவீடு ரெண்டரை டு மூணு லிட்டருக்கு கீழே வந்தாலும் உங்கள் அட்வான்ஸை திரும்ப கொடுத்துடலாமுங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்க எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்று, இருபது நாள் ஆன கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு காலையில் ரெண்டரை, சாயங்காலம் ரெண்டரை, அஞ்சு லிட்டர் பால் சொல்லியிருக்கிறாங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். மாடு தெளிவான மயிலை கன்று, அருமையான கன்று, கிடாரி கன்று. கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். நல்ல மடி செட்டில் பூங்காம்பில் தெளிவான மாடுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த மாட்டை தாராளமாக நீங்கள் வாங்கலாம். மாடு நல்ல வெயிட்டு கனமுங்க. கண் அருமையான கன்று, கிடாரி கன்று, இருபது நாள் ஆகுது. பாலோட அளவீடு ரெண்டு ரெண்டரை அஞ்சு லிட்டர் பாலுக்கு குறைவில்லாமல் கறக்கும். பால் நல்லா கெட்டியாக இருக்குதுங்க. விலை நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டானாலும் அதிகபட்சம் அரை மணி நேரம் ஃபோன் பண்ணி சொல்லி உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கோங்க. ஒவ்வொரு பதிவும் இரண்டு நிமிட பதிவுங்க. பால் கறக்கிற வீடியோ மட்டும் கொஞ்சம் நீளமாக இருக்கும். அதை முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.